இன்றைக்கி வந்து முத்துக்குமரன் வந்து கார்டன் ஏரியாவில் உட்காந்துருக்காரு. அப்போ விஜய் விஷால் வந்துட்டு விஜய் மாதிரியே வராரு, வாத்தி மாஸ்டர் விஜய் மாதிரியே வராரு. வந்துட்டு சௌந்தர்யா பக்கத்தில் தனம் மாதிரி நின்றுட்டு இருக்காங்க. உன்னை யாருமா உன்னை கலாய்ச்சது அப்படின்னு சொல்லிட்டு, அதாவது சௌந்தர்யாவை யார் கலாய்ச்சதுன்னு முத்துக்குமரனை பார்த்து கேட்குறாரு. உடனே முத்துக்குமரன் சொல்கிறாங்க, எல்லாருமே அந்த பொண்ணை கலாய்ச்சாங்க ஜி, ஆனால் அந்த பொண்ணு எதை பற்றியுமே கவலைப்படாமல் எல்லாரையுமே திருப்பி கலாய்ச்சிச்சு ஜி அப்படின்னு சொல்லிட்டு முத்துக்குமரன் விஜய் சேதுபதி சார் வாய்ஸில் அப்படி பேசுகிறாரு. உடனே வந்துட்டு சௌந்தர்யா சொல்கிறாங்க, இவன் தான் என்னை அடித்தது அப்படின்னு சொல்லிட்டு சௌந்தர்யா சொல்கிறாங்க. உடனே முத்துக்குமரன் சொல்கிறாரு, என்னை பார்த்தா அடிக்கிற மாதிரியா தெரியுது, அடி வாங்குற மாதிரி தானே தெரியுது அப்படின்னு சொல்லிட்டு முத்துக்குமரன் சொல்கிறாரு. உடனே விஜய் விஷால் வந்து சொல்கிறாங்க, எப்படி நம்ம வந்தோடனே எப்படி வார்த்தையை மாற்றி பேசுகிறான் பார்த்தியா அப்படின்னு சொல்கிறாங்க. உடனே சௌந்தர்யா சொல்கிறாங்க, வார்த்தையாலேயே என்னை அடித்தார் இவர் அப்படின்னு சொல்லிட்டு முத்துக்குமரனை காட்டி சொல்கிறாங்க. உடனே முத்துக்குமரன் அந்த மூஞ்சியை பார்க்கவே ஒரே irritating இருந்துச்சு ஜி, அதனால வார்த்தையால் அடிக்கலை, வெப்பன்ஸாலேயே நான் அடிப்பேன் அந்த மூஞ்சியை பார்க்கறதுக்கு அப்படின்னு சொல்லிட்டு முத்துக்குமரன் கிண்டல் அடிக்கிறாரு அதே விஜேஎஸ் வாய்ஸில். உடனே விஷால் வந்து சொல்கிறாங்க, அவனை சும்மா விட்டுருந்தாலே அவன் சும்மா இருப்பான், அவனை எப்போ பார்த்தாலும் ஏற்றி ஏற்றி பேச வைக்கிறதே நீ தான் அப்படின்னு சொல்லிட்டு விஷால் சொல்கிறாரு. சொன்ன உடனே தீபக் அங்கே இருந்துட்டு சொல்கிறாரு, இப்படி அவனை ஏற்றி ஏற்றி விட்டு அவனை பேச வச்சு ஆடியன்ஸை ரசிக்க வச்சு இதெல்லாமே பண்ணுறது நீங்கள் தான் அப்படின்னு சொல்லிட்டு சௌந்தர்யாவை காட்டி தீபக் சொல்கிறார். உடனே முத்துக்குமரன், அண்ணே எனக்கு வர்றதே 4 ஓட்டுனே, அந்த 4 ஓட்டும் போயிடும் போல இருக்கே அப்படின்னு சொல்லிட்டு முத்துக்குமரன் சொல்கிறாரு. சொன்ன உடனே தீபக் சொல்கிறாரு, அட போட அந்த ஆடியன்ஸே நம்ம பக்கம் அப்படின்னு. ரொம்ப நல்லா இருந்துச்சு. யாருமே அவங்க கேரக்டர் விட்டு வெளியே வரல, 4 பேருமே அவங்க கேரக்டர்லேயே இருந்து சூப்பராக பண்ணாங்க. யாரெல்லாம் இதை நான் லைவ்ல பார்த்தீங்கன்னு மறக்காமல் கமெண்ட் செக்ஷனில் சொல்லுங்கள். Thanks for வாட்சிங்.